வணக்கம்டா ஷீலாவும் நெல்லை சங்கரும் நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை மக்களும் நீங்களும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலிருந்து ஷீலாவுக்கும் நெல்லை சங்கருக்கும் பிறந்த பெண் குழந்தைய வந்து மேரி அம்மாவுக்கு காட்ட மாட்டுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், குழந்தை இருந்தா தானே மேரி அம்மாவுக்கு காட்டுவாங்க. மேரி அம்மா ஆஸ்பத்திரிக்கு ஏன் வரல? குழந்தை பிறக்கலைன்னு மேரி அம்மாவுக்கே தெரியும். இவங்க நாடகத்தை போடுறாங்க. நம்ம ஆட்டுக்குட்டி பொழைக்கிற பொழப்ப பார்ப்போம். நம்மளுக்கு நான் யூடியூப்ல வருமானம் வருது மேரி அம்மாவுக்கு இல்லை. அந்த ஆட்டுக்குட்டி மேய்ச்சாத்தே அந்த அம்மாவுக்கு 3 நேரம் கஞ்சி கிடைக்கும். வணக்கம்டா ஷீலாவும் நெல்லை சங்கரும் நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை மக்களும் நீங்களும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா கேட்டுக்கணும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் அந்த குழந்தை வந்து எப்படி பிறந்திருக்குன்னு நெல்லை சங்கர் சொல்லியிருக்காப்புல. ஷீலாவுக்கு வந்து நீர் கம்மியானதுனால குழந்தை வந்து அப்படி பிறந்திருக்கு. நாங்கள் வந்து சுகப்பிரசவத்தில் எனக்கு 2 ஆம்பளை பையன் பிறந்திருக்கு. 3 நாள் தான் வச்சுருப்பாங்க. சுகப்பிரசவத்தில் வெளியே வீட்டுக்கு விட்டுருவாங்க. ஆஸ்பத்திரி தர்ம ஆஸ்பத்திரியில் 3 நாள் தான் வச்சுருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. குழந்தை நல்லா இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கா, சரின்னு. இது ஆப்ரேஷன் பண்ண குழந்தை வெயிட் கம்மியாக இருக்குன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் டாக்டர், எந்த டாக்டராக இருந்தாலும் குழந்தை நல்லபடியாக இருக்கா அப்படின்ட்டு தான் வெளியவே விடுவாங்க. இது குழந்தையே இல்லை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் சொல்கிறேன், ஏன்னா இவங்க உடனே 2 நாளில் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே மேரி அம்மா வருதாம்மா, வந்த உடனே குழந்தைய காட்டு அப்படின்னு நான் காட்ட மாட்டேன் அப்படின்னு இந்த அம்மா சொல்லுமாம்மா நாடகத்தை. குழந்தை இருந்தால் தானே காட்ட முடியும். அதனால் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல விஷயம் தெரியும் எல்லாத்துக்குமே, மக்களுக்கு பூராமே தெரியும். இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு பூரா தெரியும். கண்டிப்பாக உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஏமாற்றி இவங்க பணம் சம்பாதிக்கிறவங்க. 2 யூடியூப் வச்சுருந்தாங்க, ஷீலா ஒன்று, நெல்லை சங்கர்னு 2 யூடியூப் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மேரியம்மாவுக்குன்னு ஒரு யூடியூப் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த பிறக்காத குழந்தைக்கு ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்தம் 4 யூடியூப். இனி அடுத்து பள்ளிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு ஒரு யூடியூப் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க யூடியூப்பில் சம்பாதிக்கிறது சாப்பிடணும். ஒரு யூடியூப்பை வச்சு நாங்கள் வந்து கண்டென்ட் போடணும் வைக்கணும். சில பேர்லாம் வந்து நல்ல நல்ல கண்டனம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி கண்டனம் போட்டாதான் மக்கள், சில முட்டா மக்கள்கள் நம்புறீங்க. சில பேர் பணம் அனுப்புறது, கிஃப்ட் அனுப்புறது, என்ன அது பழக்கம்? இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுங்கடா அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு உதவி பண்ண மாட்டேங்க. அவங்களும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பண்ணுங்க தயவுசெய்து. நான் தப்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அந்த நெல்லை சங்கருக்கும் ஷீலாவுக்கும் நல்ல சம்பளம் வருதுல்ல, அப்போ அவங்க பொழைச்சிக்கிடுவாங்கல்ல சாப்பிட்டு. அப்புறம் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் திணிக்கிறீங்க? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க ஏற்கனவே இப்போ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டாங்க. இதில் நீங்கள் மக்கள் வேற ஏழை குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. இவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இனிமேல் தான் இருக்குது. இனிமேல் தான் நான் உண்மையை நான் உடைக்கணும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உடைப்பேன். கண்டிப்பாக நீங்கள் மக்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா இது பூரா கண்டனா நடந்துக்கிட்டு இருக்காங்க, ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான வீடியோ போடுற தண்டி நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். என்ன வேணாலும் பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்குவோம். ஏன்னா என்கிட்டலாம் பொறுப்பு இருக்குது. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.